அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரத்தின் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு சின்ன செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். இந்த வசனம் குறிப்பிடுது, பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் என்று குறிப்பிடுகிறது. உத்தமனா இருக்க எல்லாருக்கும் ஆசைதான். இந்த வசனம் ரெண்டு காரியத்தை உத்தமனா இருக்க சொல்லுது. முதலாவது என்ன சொல்லுது அப்படின்னா, பலவான பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன். பலவான், நம்ம எல்லாருமே பலமா இருக்கணும், பலவானா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். உலக பிரகாரமான காரியங்கள்ல அறிவுலையும் சரி பலவானா இருக்கணும், பலத்திலையும் நம்ம ரொம்ப பலவானா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த காரியத்தை விட நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. நீடிய சாந்தம்னா என்ன? நம்ம வந்து எவ்வளவுதான் நமக்கு இது வந்தாலும் நம்ம சாந்தம் உள்ளவர்களா இருக்கணும். பிரச்சனை வந்துட்டே இருக்கும், நம்மளை கோவப்படுத்துற மாதிரி விஷயங்கள் வரும், நம்மளை துக்கப்படுத்துற மாதிரி விஷயங்கள் வரும். என்ன வந்தாலும் நம்ம நீடிய சாந்தம் உள்ளவர்களா இருந்தா உத்தமர்களா இருக்கலாம் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அது போலவே தொடர்ந்து அந்த வசனம் சொல்லுது, பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கலாம் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் அப்படின்னு சொல்லிட்டு. ராஜாக்களை யோசித்து பாருங்க, ஒவ்வொரு ராஜ்யங்களை பிடிக்கும் போதும் அது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், அதுதான் அவங்களுக்கு பெரிய நிறைவை கொடுக்கறதா இருக்கும். ஆனா அஹ் அது போல நம்ம இந்த உலக காரியங்கள்ல சில விஷயத்தை பிடிக்கிறதுக்காக ஓடுறோம், நம்மளோட கோல்ஸை நோக்கி ஓடுறோம். அந்த ஓட்டங்களை விட தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் குறிப்பிடுது. மனதை அடக்குறது எல்லாருக்குமே கடினமான காரியம்தான். ஆனா மனதை அடக்குனா நம்ம உத்தமன் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. இந்த வசனத்துல இந்த ரெண்டு காரியங்கள், நீடிய சாந்தம் உள்ளவர்களாகவும் மனதை அடக்குறவர்களாகவும் நம்ம இருந்தோம் அப்படின்னா உத்தமன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் உத்தமர்களாக விளங்க செய்வாராக. ஆமேன்.